அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி 10ஆம் வகுப்பு அறிவியல் முதல் இடைப்பருவத் தேர்வு வினாத்தாளை விடை குறிப்பையும் பார்க்கலாம். இதில் உள்ள 1 மார்க்லாம் பார்த்துங்க. இதில் ஹேலஜன் குடும்பம் எந்த தொகுதியை சார்ந்தது, அது மட்டும் உள்ளேருந்து வந்த மாதிரி இருக்குது 17வது. மற்ற எல்லாமே புக் பேக் கொஸ்டின் தான். அதுக்கப்புறம் செயல்படும் திசை சார்ந்த விசையினை எவ்வாறு பிரிக்கலாம்? மொத்த இணை விசை, மாறுபட்ட இணை விசை. கிட்ட பார்வை குறைபாட்டிற்கான காரணங்கள்: விழிக்கோளம் நீண்டு விடுவது, விழிலென்ஸின் குவியத்தூரம் குறைவது. அதுக்கப்புறம் கிளைக்காலிசிஸ் நடைபெறும் இடம் சைட்டோபிளாசம். இரத்தத்தை உறிஞ்சும் அட்டையின் பண்பு சாங்கிவோரஸ். சுவாச ஈவு ஈக்குவல் டு வெளியிடப்படும் CO2 அளவு பை உள்ளிழுக்கப்படும் O2 அளவு. எந்த அமிலம் அலுமினியம் உலோகத்தை செயல்படா நிலைக்கு உட்படுத்தும்? அடர் நைட்ரிக் அமிலம். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அலுமினியத்தின் மேல் ஆக்சைடு படலம் உருவாவதால் அதன் வினைபடும் திறன் தடுக்கப்படுகிறது. அடுத்து H2O மற்றும் CO2 மூலக்கூறு நிறையை காண்க. அதற்கான ஆன்சரை கொடுத்துருக்குறேன், பார்த்துங்க. CO2க்கு 44 கிராம் வரும், H2Oக்கு 18 கிராம் வரும். அடுத்து நிறை எடை வேறுபடுத்துக்கு அடிப்படை அளவு, வழி அளவு, இடத்திற்கிடம் மாறுபடும், இடத்திற்கிடம் மாறுபடாது. இந்த பாயிண்ட்லாம் பார்த்துங்க. அடுத்து ஒளியின் 5 பண்புகள். ஒளி ஒரு வகை ஆற்றல், ஒளி நேர்கோட்டில் செல்லும், அந்த 5 பாயிண்ட்டு எழுதிக்கணும். அடுத்து துரு என்பது என்ன? பழுப்பு நிற நீரேறிய ஃபெரிக் ஆக்சைடு துரு எனப்படும். அதற்கான சமன்பாடு 4Fe + 3O2 + XH2O = 2Fe2O3 XH2O. மலரும் தாவரங்களில் காணப்படும் 3 வகையான திசு தொகுப்பு: தோல் அல்லது புறத்தோல், அடிப்படை திசு தொகுப்பு, வாஸ்குலார் திசு தொகுப்பு. முயலின் பல்வாய்ப்பாடு 2033/1023. கம்பல்சரியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எளிமையாக தான் இருக்குது. ஆக்சிசோமின் படம், தலை, தண்டு, அடிப்பகுதி, ஒளிச்சேர்க்கை சமன்பாடு. அதுக்கப்புறம் நியூட்டன் இயக்கத்திற்கான விதிகள், 3 விதிகளையும் எழுதி அதற்கான விளக்கத்தை எழுதணும். அதுக்கப்புறம் குவிலென்ஸ் ஒன்றினால் தோற்றுவிக்கப்படும் பிம்பங்களுக்கான கதிர் வரைபடங்களை வரைக. இது கொஞ்சம் எளிமையான ஒரு கேள்வி தான். 2 7 மார்க் கொஸ்டினில் அல்லது அல்லது கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நவீன அணுக்கொள்கை, அணுக்கட்டு எண், மூலக்கூறில் அணுக்களின் எண்ணிக்கையே அணுக்கட்டு எண் ஆகும். அணுக்கொள்கை எல்லாம் இருப்பாங்க. அணு என்பது பிளக்கக்கூடிய துகள், அணு என்பது வேதிவினையில் ஈடுபடும் துகள், அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது. அந்த பாயிண்ட்லாம் இருப்பாங்க, பார்த்துங்க. அடுத்து இந்த கொஸ்டின் தான் மேக்ஸிமம் எல்லாம் இருப்பாங்க. அடுத்து ஒரு வித்திலை மற்றும் இரு வித்திலை தாவர வேர், காற்று சுவாசம், காற்றில்லா சுவாசம். இதான் அதற்கான ஆன்சரு. பலமுனை சைலம், இருமுனை சைலம், கேம்பியம் இல்லை, கேம்பியம் உண்டு, இரண்டாம் நிலை வளர்ச்சி இல்லை, இரண்டாம் நிலை வளர்ச்சி உண்டு. அதை பார்த்துங்க. அடுத்து காற்று சுவாசம், காற்றில்லா சுவாசம். அதுக்கு அடுத்த கேள்வி, அட்டையில் காணப்படும் ஒட்டுண்ணி தகவமைப்பு, அந்த 5 பாயிண்ட்டை பார்த்துங்க. அதுக்கப்புறம் அட்டை எவ்வாறு சுவாசிக்கிறது? தோல் மூலம் சுவாசிக்கிறது. இது போன்ற வினாத்தாளை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.